Iran ல இருக்கக்கூடிய சாபஹார் அப்படிங்கிற ஒரு துறைமுகம். சோ இந்த துறைமுகத்தை இயக்குறவங்களுக்கு வந்துட்டு செப்டம்பர் 29, 2025 சோ அன்னைக்குல இருந்து தடை விதிக்கிறதா அமெரிக்க அரசு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. சோ இந்த சாபஹார் துறைமுகத்தை கொஞ்சம் மும்முரமா இயக்கிட்டு இருக்கவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா தான். சோ இது இந்தியாவுக்கு ஒரு மறைமுகமான அடியா, சாபஹார் மூலியமா ட்ரம்ப் வந்துட்டு நம்மளை தாக்குறாரா அப்படிங்கறத தான் நம்ம இங்க பார்க்கணும். சோ இந்த துறைமுகமானது இந்தியாவுக்கு எவ்வளவு முக்கியம், சோ இதனால இந்தியா வந்து எந்தெந்த வகையிலெல்லாம் பயனடைறாங்க, இதனால பிளாக் ஆச்சுன்னா இப்ப இந்தியாவுக்கு என்னென்ன பின்னடைவுகள் ஏற்படும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். ஈரானுடைய தெற்கு பகுதி, அதாவது இந்த கல்ஃப் ஆஃப் ஓமன் இருக்கு இல்லையா கீழே, சோ அங்க இருக்கிறது தான் இந்த Chabahar port அப்படிங்கிறது. சோ இதை வந்துட்டு இந்தியாவும் Iran உம் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் ஒண்ணு போட்டு அங்க வந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த துறைமுகமுடைய முக்கியத்துவம் அப்படின்னு பாக்குறோம்னா இந்தியா வந்துட்டு மேஜரா இதை சைனாக்கு கவுண்டர் பண்றதுக்காக தான் டெவலப் பண்ண ஆரம்பிச்சாங்க. நமக்கு இந்த ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் அப்படிங்கிற அந்த தியரி பத்தி தெரியும். சோ இந்தியாவை சுற்றி வளைக்கிறதுக்காக சைனா பல நாடுகளோட பார்ட்னர்ஷிப் பண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. எக்ஸாம்பிள் பங்களாதேஷ் சொல்லலாம், பர்மா சொல்லலாம், ஸ்ரீலங்கா சொல்லலாம், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்த குவதார் போர்ட் சொல்லலாம். சோ இப்படி இந்தியாவை சுற்றி வளைக்கிறதுக்காக சைனா ஒரு இது பண்ணிட்டு இருந்தாங்க. சோ Chabahar port வந்துட்டு இந்த குவதார் போர்ட்ல இருந்து ரொம்ப கிட்ட இருக்கு. சோ பாகிஸ்தானுடைய இந்த அரேபியன்ஸுடைய ஷோர்ல தான் இந்த குவதார் போர்ட் அப்படிங்கிறதும் இருக்கு. அதுக்கு அப்படியே கொஞ்சம் தள்ளி Iran ல இந்த Chabahar port அப்படிங்கிறது இருக்கு. சோ பாகிஸ்தான் மேலேயும் ஒரு கண்ணு வைக்கலாம், சைனா என்னென்ன ஆக்ஷன் பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு கண்ணா வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு பிளேஸ் அப்படின்னே சொல்லலாம் இந்த Iran உடைய Chabahar port. சோ இந்த சைனாவை கவுண்டர் பண்றது அப்படிங்கறத தாண்டி இந்த துறைமுகம் இந்தியாவுக்கு வேற எப்படி முக்கியம் அப்படின்னு பாக்குறோம்னா, சென்ட்ரல் ஏசியா ஆகட்டும் இல்ல யூரோப் நாடுகள் ஆகட்டும், இது எதுக்கெல்லாம் இந்த தரைவழி போக்குவரத்து அப்படிங்கிறதுக்கு இந்த பாகிஸ்தான் அப்படிங்கிற மேஜரான ஃபேக்டர் நமக்கு தடையா இருந்துகிட்டே இருக்கு. ஸோ மேப்பை பாத்தீங்கன்னாலே தெரியும், இந்தியா பாகிஸ்தானை தாண்டி தான் மேல சென்ட்ரல் ஏசியா நாடுகள் ஆகட்டும் இல்ல யூரோப் ஆகட்டும் நம்மளால ரீச் பண்ண முடியும். ஸோ இதுக்கு பாகிஸ்தானுக்கு பைபாஸா இப்ப பாகிஸ்தான்ல சைனாவுமே ரொம்ப இம்பார்ட்டண்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சைனாவும் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு போட்டியாளராகட்டும் ஒரு எதிரியாகட்டும் இப்படி பார்க்கலாம். இப்ப ரீசெண்டா யூஎஸ்ஏவை கவுண்டர் பண்றதுக்காக என்னதான் ரெண்டு நாடுகள் நட்பு பாராட்டினாலும் அந்த போட்டி அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ இந்த சாபஹார் இந்த துறைமுகம் மூலியமா பாகிஸ்தானை பைபாஸ் பண்ணி நம்மளால சென்ட்ரல் ஏசியாவை ரீச் பண்ண முடியும், அங்கிருந்து அப்படியே இந்த யூரோப்புக்கும் ரீச் பண்ண முடியும். ஸோ இதுதான் ஒரு முக்கியமான பார்வையாகவும் பார்க்கப்படுது. ஸோ இது சம்பந்தமா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த INSTC அப்படின்னு சொல்லுவாங்க. So international north south transit corridor அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்ல ஒண்ணு. ஸோ இது வந்து Iran மூலியமா அசர்பைஜனை கனெக்ட் பண்ணி அசர்பைஜன்ல இருந்து ரஷ்யா, யூரோப் போன்ற நாடுகள் எல்லாம் ரீச் பண்றதுக்கான ஒரு ரூட் இது. அதையும் தாண்டி இப்போ சமீபத்துல 2023 இந்தியாவுல நடந்த இந்த G20 மாநாட்டுல இந்த IMEC India Middle East economic corridor அப்படின்றது ஒண்ணு சைன் பண்ணிருந்தாங்க. ஸோ அதுல என்ன அப்படின்னா இந்தியால இருந்து UAEக்கு போயிட்டு ஸோ அங்கிருந்து இஸ்ரேல் சவுதி அரேபியா, இஸ்ரேல் இங்கெல்லாம் கனெக்ட் பண்ணி இங்க இருந்து யூரோப்புக்கு போறதுக்கான அந்த இன்னொரு ரோட் மேப் தான் அது. இந்த IMEC sign பண்ணதுனால Iran ஐ கொஞ்சம் அவமதிக்கிறோமோ அப்படின்ற ஒரு தாட் அங்க இருந்து தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்தியா வந்துட்டு தொடர்ந்து 2003ல இருந்தே இந்த சாபஹார் போர்ட்டை Iran கூட சேர்ந்து இந்தியா டெவலப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சோ இப்ப சமீபத்துல மோடி அவர்கள் Iran உக்கு போய் ஒரு அக்ரிமெண்ட்டை திரும்பி அதை சைன் பண்ணி அதை ரீஅஷ்யூர் பண்ணியிருந்தாரு. சோ திருப்பி அங்கீகரிச்சிருந்தாரு அந்த ஒரு அக்ரிமெண்ட்டை. 2023, 24 வந்து ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ Iran உக்கு எதிராக இந்த யூஎஸோட சாங்ஷன்ஸ் வந்ததுனால கொஞ்சம் அந்த ப்ராசஸ்லாம் ஸ்டாப்ல இருந்தது. ஸோ Iran வந்து இந்த நியூக்ளியர் அணு ஆயுதம் டெவலப் பண்றாங்க அப்படின்னு சொல்லி இப்போ இஸ்ரேல் கூட Iran அடிச்சிருந்தாங்க இல்லையா, ஒரு தாக்குதல் நடந்திருந்தது. சோ அந்த காரணத்தினால யுஎஸ்ஏ போன்ற நாடுகளுமே Iran மேல பல தடைகள் விதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ அதனால அங்க Iran ல கொஞ்சம் கன்ஃபியூஷனாவே இருந்து இந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு கொஞ்சம் ஸ்டால்ல இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனா நல்லா போய்கிட்டு இருந்த ப்ராஜெக்ட் பல பில்லியன் கணக்குல இந்தியா வந்துட்டு அங்க இன்வெஸ்ட் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். சோ உலகத்தோட பல முக்கியமான ட்ரேட் ரூட்ஸ், முக்கியமா இந்த சுவிஸ் கேனல் அப்படின்னு சொல்லுவோம். சோ ஈஜிப்ட்ல இருக்கு. சோ சுவிஸ் கேனல்ல இருந்து ரெட் சி வழியா வெளியில வந்து சோ இந்த பக்கம் இந்தியாவுக்கு ஆக்சஸ் கொடுக்குற அந்த எல்லா ரீஜனையுமே வந்துட்டு அங்க நம்ம செக்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு மூவோட பண்ணது இந்த Chabahar port. சோ அமெரிக்கா இப்போ வந்துட்டு இந்த துறைமுகத்து மேல ஒரு செக் வச்சிருக்காங்களே, சோ Iran ஐ இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து இதை பண்றாங்க அப்படின்னு கேட்டா இருந்துட்டு தான் இருந்துச்சு எப்போ இருந்தோ. ஆனா 2018ல அவங்க Iran கூட ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்றாங்க. சோ அது வந்து IFCA அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த அக்ரிமெண்ட் படி Iran உடைய பொருளாதார மேம்பாட்டுக்காக சரி நீங்க இதுல இருந்து யூஸ் பண்ணிக்கோங்க, இந்த இறக்குமதி ஏற்றுமதி எல்லாம் வந்து இந்த போர்ட் மூலியமா உங்களுக்கு இது ரொம்ப முக்கியம்னா உங்களுடைய பொருளாதாரத்துக்காக இதை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அமெரிக்காவுக்கு இவ்வளவு நல்ல மனசா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. ஏன்னா அந்த டைம்ல ஆப்கானிஸ்தான் Iran ல இருந்து ரொம்ப ஒரு பெரிய அளவுல இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ ஆப்கானிஸ்தான்ல அந்த டைம்ல அமெரிக்காவுடைய ட்ரூப்ஸ் அங்க இருந்துச்சு. அதனாலதான் இந்த விலக்கு அவரு கொடுத்திருந்தாரு. சோ இப்போ வந்துட்டு அந்த விலக்கையும் வந்துட்டு கேன்சல் பண்ணிருக்காரு. சோ இது இந்தியாவுக்கு இது ஒரு எப்படிப்பட்ட இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்னா கண்டிப்பா இந்தியாவுக்கு இது ஒரு நம்ம பின்னடைவா தான் பார்க்கணும். கடந்த ஆண்டு 2024 மே 13ஆம் தேதி Iran கூட நம்ம ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணி 10 வருஷத்துக்கான ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிருந்தோம், பில்லியன் கணக்குல இன்வெஸ்ட் பண்ணி. சோ இதனால வந்து நமக்கு இந்த மத்திய ஆசிய நாடுகள் ஆகட்டும் இல்ல ஐரோப்பிய நாடுகள் ஆகட்டும் இவங்க கூட நமக்கு வர்த்தகம் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விஷனோட இவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அங்க நம்ம பண்ணிருக்கோம். சோ ட்ரம்ப்புடைய இந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் வந்து சைனாக்கு சாதகமா இருக்க மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப ட்ரம்ப் அவர்கள் இந்த சைனா மேல போட்டிருக்கக்கூடிய அந்த டாரிஃபுமே வந்து அந்த நெகோசியேஷன் பீரியடை இன்க்ரீஸ் பண்ணி சைனாக்கு ஒரு கார்னர் பாக்குற மாதிரி தான் இருக்கு. சோ இப்ப இவர் இந்த மாதிரி பண்றது, இப்ப சைனாக்கு கவுண்டரா நம்ம ஒண்ணு பண்றோம் அப்படின்னா அங்க கொண்டு வந்து இந்த முட்டுக்கட்டையை போடுறது சைனாக்கு சாதகமா அமையுது அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்றாங்க. சோ இந்த தடையை வந்துட்டு ட்ரம்ப் இந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்தியாவை கார்னர் பண்ணி இந்தியாவை முடக்கணும்னு தான் போட்டிருக்காரா அப்படின்னு கேட்டா அது கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அவருடைய ஃபோக்கஸ் வந்து இந்தியா ஒரு பக்கம் இருந்தாலும் Iran தான். சோ Iran ஐ தனிமைப்படுத்தணும் அப்படின்னு தான் அவர் நினைக்கிறாரு. ஏன்னா இப்போ அங்க மத்திய கிழக்குல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய கன்ஃபியூஷன்ஸ் பத்தி நமக்கு தெரியும். So Iran, Saudi Arabia, Israel, so இந்த மூன்று நாடுகளுக்கு இடையில அந்த பவர் ஃபைட் வந்துட்டு ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இஸ்ரேல் கிட்ட இருந்து மற்ற நாடுகளை காப்பாத்துறதா இல்ல என்ன அப்படின்ற மாதிரி தான் அங்க போய்கிட்டு இருக்கு. சோ யூஎஸ்ஏக்கு இஸ்ரேல் எவ்வளவு பெரிய நண்பன் அப்படிங்கிறது தெரியும். சோ இங்க இருந்து Iran ஐ வந்துட்டு தனிமைப்படுத்தணும், அதாவது அவங்க கிட்ட அவங்களுடைய பொருளாதாரத்தை இப்ப முடக்கணும். சோ இப்போ அந்த இறக்குமதி ஏற்றுமதி அந்த டெர்மினல்ல ஆப்ரேட் பண்ற எல்லா நாடுகளுக்கும் தடை விதிச்சா, இப்போ இந்தியாவை எப்படி செகண்டரி டாரிஃப் ரஷ்யன் ஆயிலுக்காக ஒரு செகண்டரி டாரிஃப் போட்டாங்களோ அதே மாதிரி நீங்க அந்த துறைமுகத்துல இருக்க அந்த போர்ட்டல் மேல அந்த டெர்மினல் மேல ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தடை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா இப்ப நம்ம அங்க ஒர்க் பண்ண மாட்டோம். அதனால இப்ப Iran உக்கு ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்படும். சோ இந்த விஷன்ல தான் வந்துட்டு இதை பண்ணிருக்காங்க. சோ இதுக்கான இம்பாக்ட் வந்துட்டு ரொம்ப பெருசா இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கணும். ஸோ சைனாவிலையும் அதோட எதிரொலி இருக்கும், பாகிஸ்தான்லயும் அதோட எதிரொலி இருக்கும், Iran லயும் இருக்கும், இந்தியாவிலையும் இருக்கும். அதே மாதிரி இதோட இம்பாக்ட் ரொம்ப பெருசு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது எப்படி வந்துட்டு இப்போ செப்டம்பர் 29க்கு மேல இது எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறது தான் தெரியல. ஸோ நம்ம 10 வருஷ ப்ராஜெக்ட், ஸோ இதை நம்ம எப்படி போக போகுது, இந்தியா எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இதுல இருக்கக்கூடிய இந்த பவர் பாலிடிக்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.